கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி யாருங்கிற விஷயம் பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது வந்து சந்திரகலா வீடியோ எடுத்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி பாட்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். எதுக்காக பாட்டி வந்து இவ்வளோ தூரம் அவசரப்பட்டு வர அப்படிங்கிறப்ப, ஏன் என்னடா பண்ண சொல்கிற, என் பேத்திங்களை வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணணுன்ட்டு தான். ஏன் இப்போ இல்லைன்னா அப்புறம் பண்ணிக்க வேண்டியது தானே, எனக்கு வேறு வயசாகுது இல்லையா, நான் இருக்கிறப்ப வந்து எல்லாரையும் சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நீ எப்போவுமே நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி வா போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே யாரை எதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு நாலு பொண்ணுங்களை பார்த்தோன்னா, அது ஒன்றும் இல்லை, இவங்க வந்து நம்ம கோவிலுக்கு வந்துருந்தாங்க, இவங்க பெரிய சாமியார், அதனால் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணால் நல்லாயிருக்கும் இல்லை, அதுக்காக தான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவங்க வந்து வெ வெளிநாட்டுக்கு வெளியூருக்கெலாம் வந்து போகிறாங்கன்னா அப்போ பெரிய ஆளாக தான் இருப்பாங்க, ரேவதி வா போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிடலான்னு சொன்னோன்னே, முதல்ல ரோகிணிலேருந்து ஒவ்வொருத்தருக்காக ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நூறுரூவா காசு கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தருக்கா. அப்போ தான் வந்து சாமுண்டேஸ்வரி தங்கச்சி கரெக்டாக வந்துடலாங்க. சந்திரகலா உங்களை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா இவ கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு முகத்தை லைட்டாக மூடிக்கிட்டு சொல்கிறாங்க. அம்மா என்னை எங்கே பார்த்துருக்க போகிற, எல்லா எந்தாவது ஒரு கோவிலில் தான் பார்த்துருப்பேன், நான் ஒவ்வொரு கோவிலாக வந்து போயிட்டு சுற்றிட்டு வருவேன், வேணா என் பேரன்ட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பேரனா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இந்த பையன்தான் என்னை அழைச்சிட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்னு சமாளிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் எல்லாருக்கும் வந்து நூறுரூவா கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி முடித்தோடனே கரெக்டாக வந்து என்னப்பா நீ மட்டும் வந்து வராமல் இருந்தால் எப்படி, இந்த வீட்டோட மாப்பிள்ளை தானே நீ, வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் மயில் வாகனம் காலில் ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் ரோகிணி சந்தேகப்பட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, அது எப்படி இவர் தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளைங்கிறது கரெக்டாக கண்டுபிடிச்சி சொன்னீங்க, உங்களால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, என்ன பேசுகிற ரோகிணி, அவங்களே பெரிய சாமியாருங்கிற, அப்படிங்கும்போது அவங்க வந்து பெரிய ஞான திருஷ்டியில் பார்த்துருப்பாங்க, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லி, ஓ அப்படியா அப்படின்னோடனே, வேறு என்னப்பா அதான் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், எல்லாருக்கும் நூறுரூவா காசு கொடுத்தீங்க, ஆனால் இந்த மயிலுக்கு நூறுரூவா காசு கொடுக்கலையே கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவருக்கு இவ்வளோ தூரம் கேட்டு வாங்குறாங்க, சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு டக்குன்னு நவுந்து போகலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரி வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னு, யார் இவங்க அப்படின்னு டிரைவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கார்த்தி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க, இவங்க வந்து சாமியார் நம்ம கோவிலுக்கு வந்திருந்தாங்க, அதான் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலான்னு. அப்படின்னா என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. இல்லை எப்படிடா பேராண்டி சமாளிக்க போகிற அப்படின்னோடனே, இரு நான் ஏதாவது சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு. நான் வந்து வெளியூருக்கு வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டேன், அதனால் மறுபடியும் வந்து முதுகு திரும்பினதுக்கப்புறம் நான் பின்னாடி திரும்ப மாட்டேன் அப்படின்னோடனே, நீங்கள் வந்து திரும்ப வேணாம், நான் உங்கள் முன்னாடி வந்து உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி என்னடா இது, நம்ம தான் கிளம்பி போகலான்னு பார்த்தா இவன் முன்னாடி வராளே, என்ன சொல்லி சமாளிக்கிறது, சரி ஏதாவது சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப கரெக்டாக வந்து எந்திரிமா உன் குடும்ப குட்டியோட வந்து சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு விபூதியை எடுத்து கரெக்டாக ஊதி விட்டுடுறாங்க. இந்த பக்கம் அந்த கேப்பில் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறதுக்குள்ளே அவங்க கடகடன்னு கிளம்பி போயிடுறாங்க. உடனே வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே இருந்த இங்கே சாமியார் அப்படின்றப்ப, அவங்க வந்து விபூதி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணோன்னே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோன்னே, அப்படியா சரி சரி அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்தி தனியாக போய் பார்த்து பேசலான்னு போகிறாங்க. பேசிகிட்டு இருக்கப்ப, பாட்டி ஏ எனக்காக வந்து ஒன்றே ஒன்று செய்ய அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இது கூட செய்ய மாட்டேன்னா எப்படி அப்படின்னோடனே, இனிமேல் எது வரதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு வா, இந்த மாதிரி திடீர் திடீர்னுலாம் வராத அப்படின்னு சொல்கிறப்ப, சரிப்பா எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ண என்ன பண்ண மாட்டியா அப்படின்னா, சரின்னு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ரேவதியோட கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. என்ன பாட்டி இப்படிலாம் பேசுகிற அப்படின்றப்ப, இல்லைப்பா மனசில் இருந்ததை சொன்னேன் நான், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க காலில் விழுந்து பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் வந்து இங்கே சந்திரகலா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ மொதல் டைம் பார்க்குற மாதிரி தெரியல, அவங்க ஏதோ சொந்தக்காரங்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை சந்தேகப்பட்டு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் வந்து அவங்க புருஷன் கிட்ட போய் வந்து கொடுக்குறாங்க. என்னாச்சு, முக்கியமான ஒரு ஆதாரம் அவனை பற்றி கிடச்சிருக்கு அப்படின்றப்ப என்ன அப்படின்றப்ப ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா யாராவது சாமியார்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கான். அதெல்லாம் எனக்கு அப்படி தெரியல, இவங்க ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமாக தெரியுது, ஏற்கனவே இப்போ சொந்தக்காரங்க மாதிரி இருக்காங்க, அதனால் என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற, அவ்வளோதான் சொல்லிட்டேன்ல விடு கண்டுபிடிச்சிடலாம், கூடிய சீக்கிரம் நம்ம நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த பக்கம் மாயா வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. எதுக்காக வந்து இவ்வளோ கோவத்தோடு இருக்கேன்னு ம மகேஷ் வந்து கேட்டவ, பின்ன அவன் வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக அவன் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவனை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரில, நீ இப்படி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. முதல்ல ரேவதிக்கு வந்து உதவி செஞ்சான் எல்லார் முன்னாடியும், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணான் நல்லா பாரு, கண்ணை கட்டி வந்து கோலத்துலேருந்து வந்து கண்ணாமூச்சி விளாட்றாங்க, அப்புறம் கையை பிடிச்சி தூக்கி விட்றான், அவன் மேலே வந்து கட்டி பிடிக்கிறான். இதெல்லாம் வந்து எனக்கு சரியாக படலை, நிச்சயமாக இப்படியே போகிற போக்கில் போயிட்டு இருந்தால் அவன் தான் மாப்பிள்ளை ஆவான். ஏன்னா மண்டபத்தில் வந்து அவன் மா மாலை மாற்றிக்கிட்டு மோதிரம் போடுற அளவுக்கு போனதுனால அவன் ஏதோ திட்டம் போடுறான், நம்ம வந்து செயல்படுத்த விடக்கூடாது, நீ தான் வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணணும், அவன் நம்மளை விட பெருசாக வந்து ஆட்டத்தை ஆடுறான் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.